R C B அணியை தோற்கடிக்க csk பிளேயிங் லெவன் அதிரடி மாற்றம், திடீர் ட்விஸ்ட். அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அதன் முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியை சென்னை சேப்பாக்கத்தில் போட்டியிட்டது. இந்த போட்டியில் நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் மும்பை அணியை வீழ்த்தி முதல் வெற்றியையும் ருசித்து விட்டது சென்னை அணி. அதனைத் தொடர்ந்துதான் இரண்டாவது போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியை வரும் வெள்ளிக்கிழமை அன்று மார்ச் இருபத்தெட்டு சந்திக்கிறது. அந்த வகையில் கடந்த ஆண்டு பெங்களூர் அணியுடன் அடைந்த தோல்வியின் காரணமாகவே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறாமல் வெளியேறியது. இதன் காரணமாகவே ஆர்சிபி அணியை கடந்த ஆண்டுக்கு பழிவாங்கும் விதமாக csk களமிறங்கும் எனலாம். கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் csk அணியை ஆர்சிபி சேப்பாக்கத்தில் வீழ்த்தியது. அதன் பிறகு இதுவரை ஒருமுறை கூட ஆர்சிபி சேப்பாக்கத்தில் CSK வுக்கு எதிராக வெற்றி பெறவில்லை. மேலும் இந்த சாதனையை முறியடிக்க ஆர்சிபி அணியும் இந்த சாதனையை தொடர csk அணியும் முனைப்பு காட்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போதைய நிலையில் CSK வை விட ஆர்சிபி அணியே பேட்டிங் மற்றும் வேகப்பந்து வீச்சில் வலுவாக இருக்கிறது. மறுபுறம் csk சுழற்பந்து வீச்சு பிரிவில் மட்டுமே ஆர்சிபியை விட சற்று பலமாக இருக்கிறது. இருந்தாலும் ஆர்சிபி அணியிடம் கூட லியம் லிவிங்ஸ்டன், குர்னால் பாண்டியா, சுயாஸ் சர்மா என்ற நல்ல சுழற்பந்து வீச்சாளர்கள் இருக்கிறார்கள். அதேபோல் இவர்களுடன் கேசவ்டு எஸ் தயால் உள்ளிட்டோரும் தாக்குதல் தொடுக்க காத்திருக்கின்றனர். ரசீத் தேர் சலாம் ஒருபுறம் இருக்கிறார். மறுபுறம் புவனேஸ்வர் குமார் காயத்திலிருந்து மீண்டு வருவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை புவனேஸ்வர் குமார் உடற்தகுதியை பெற்றுவிட்டால் நிச்சயம் CSK வுக்கு பெரிய பிரச்சனை காத்திருக்கிறது. எனவே csk அணி அதன் பேட்டிங் ஆர்டரை பலப்படுத்த வேண்டும். குறிப்பாக டெவான் கான்வேவை போட்டியில் சேர்க்க வேண்டும் என பலரும் கூறி வருகிறார்கள். கேப்டன் ருத்ராஜ் நம்பர் த்ரீயில் விளையாட நினைக்கிறார் என்றால் ரச்சின் ரவீந்திரா மற்றும் டெவான் கான்வே ஆகியோர் ஓபனர்களாக இறங்க வேண்டும் என கிரிக்கெட் வல்லுநர்கள் கூறி வருகின்றனர். ராகுல் திரிபாதி, தீபக் கூடா ஆகியோரை நீக்கிவிட்டு மிடில் ஆர்டரில் விஜய் சங்கரை கொண்டு வரலாம். அவர் தற்போது உள்ளூர் கிரிக்கெட்டிலும் சிறப்பாக விளையாடியிருக்கிறார். சேப்பாக்கமும் அவருக்கு பழக்கப்பட்டதாகும். எனவே ராகுல் திரிபாதி, தீபக் கூடா இருவரையும் நீக்கிவிட்டு விஜய் சங்கர், அன்சுல் கம்போஜ் ஆகியோரை csk பிளேயிங் லெவலில் சேர்க்க வேண்டும் என கூறி வருகின்றனர். இதனால் நாதன் எல்லிஸிற்கு அணியில் இடம் கிடைக்காது. இந்த மாற்றங்களுக்கு பிறகு பேட்டிங் ஆர்டரை பார்த்தால் டெவான் கான்வே, ரச்சின் ரவீந்திரா, ருத்ராஜ், சிவம் துபே, விஜய் சங்கர், ஷாம் கரன், சடேஜா, dhoni, அஸ்வின் என ஒன்பதாவது நம்பர் வரை பேட்டிங் இருக்கும். பந்துவீச்சில் நூர் அகமது, அன்சுல் கம்போஜ் சேர்க்கலாம். இம்பாக்ட் வீரராக கலீல் அகமதை வைத்துக் கொள்ளலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சாம் கரன் பந்து வீச்சும் மோசமாக இருந்து வருகிறது. அவர் பேட்டிங்கில் கை கொடுக்கும் வாய்ப்பும் குறைவு என்பதால் அவருக்கு பதில் நாதன் எல்லிஸை சேர்க்கலாம். சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஆர்சிபி அணிக்காக csk அணியின் பிளேயிங் லெவன் அதிரடி மாற்றம் இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.